தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சூழ்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, அதேபோல திருட்டு, பாலியல் பலாத்காரம், போதைப் பொருட்கள், டாஸ்மாக்கினால் தவறான பழக்கங்கள் என்று தொடர்ந்து கொண்டு இளைஞர்களுடைய வாழ்வு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அரசு அதனை வேடிக்கை பார்ப்பது வருத்தமாக இருக்கிறது. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்த நிலையில் இருக்கும்போது காவல்துறையினருக்கு இரும்பு கரம் கொண்டு அடக்குவதற்கான முழு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்தாக இருக்கிறது.
வகுப்போடுல நீங்க மட்டும்தான் வாக்களிச்சிருந்தீங்க. ஸோ அது வந்து எதிர்வினையா இருக்கா? அது எப்படி பாக்குறீங்க? இஸ்லாமியர்கள் அதை புரிந்து கொண்டார்களா?
இஸ்லாமிய மக்களுடைய, குறிப்பாக ஏழை எளிய நடுத்தர இஸ்லாமிய மக்களுக்கு தொடர்ந்து அனைத்து துறைகளிலும் உதவி செய்யக்கூடிய உயர் நிலையிலே வக்ஃப் போர்டு தங்களுடைய பணியை முழுமையாக, சுதந்திரமாக, சிறப்பாக, தனித்தன்மையோடு மட்டுமல்லாமல் வெளிப்படைத்தன்மையோடு செய்வதற்கான நல்ல வாய்ப்பு இதில் ஏற்பட்டிருப்பதாக நாங்கள் முழுமையாக நம்புகிறோம்.
வல்லவன் செயலி இப்போதே பதிவிறக்கவும்.